பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
சுந்தர முகம் நின்னை கண்டதும் சுவாதிஷ்டானம் அது மலர்ந்ததே. கருணை தேவனே உன்
விபாஷனா நேர்முக வகுப்புக்காக வந்திருக்கீங்க. விபாஷனா அப்படிங்கிறது கூட்டு தான் விபாஷனா. புத்தர் வச்ச பேர் இது. இதுக்கு முன்னால் இது இருந்தது, வேறு பல பேர்கள் இருந்தது. சிவாவால் கண்டுபிடிக்கப்பட்டு உலகு கொடுக்கப்பட்டது. பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு மகான்கள் அதை பயிற்சி பண்ணாங்க, பல்வேறு பேரில் மக்களுக்கு அதை கொடுத்தாங்க. புத்தர் அதை இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பரிணாம வளர்ச்சியில கொஞ்சம் அதிகப்படுத்தி விபாசனா அப்படின்னு சொல்லி பேர் வச்சார். மூவாயிரம் வருஷம் ஆகுது, இன்னும் அது புழக்கத்தில் இருந்துகிட்டு இருக்கு. ஞானம் அடையிறதுக்கு மிகச்சிறந்த வழி, நேரான வழி, என்ன சொல்லப்போனால் ஒரே வழினா விபாசனா தான். ஆனால் ரொம்ப சிரமம். அதுதான் வழினாலும் சாதாரண ஒரு ஜென்மத்தால் அதை செஞ்சிட முடியாது. ராஜயோகத்தின் உச்சம் அது. சாதாரண மனிதர்களும் அதை செய்யணும். ஒரு பக்தி மார்க்கத்தில் இருக்கவங்க பல பிறப்பு பக்தி மார்க்கத்தில் இருப்பாங்க, லட்சக்கணக்கான பிறப்பு. அப்புறம் கர்ம யோகத்தில் வந்து ஞான யோகத்தில் வந்து தெளிவடைஞ்சு ராஜயோகத்தில் போய் அதை பிடிச்சி அதை பயிற்சி பண்ணி போகிறதுக்கு தான் நமக்கு இத்தனை பிறப்புகள், இத்தனை சுழற்சிகள். புல்லா பூண்டா இருந்து மிருகமாக இருந்து பறவையாக இருந்து மனுஷனாக பிறந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பக்தி மார்க்கத்துக்குள்ளேயே போகிறோம். நம்மளை மீறி ஒன்று இருக்குது, நம்ம இதெல்லாம் அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறது மனுஷன்தான். ஆடோ மாடோ சிங்கமோ தேட ஆரம்பிக்கிறது இல்லை, மனுஷன் தான் தேட ஆரம்பிக்கிறான். மனுஷன் தேட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதை போய் அடையிறதுக்கு பல பிறப்பு எடுக்க வேண்டியிருக்கு. கர்ம சுழற்சியினால இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்பு, நம்ம செஞ்ச ஒவ்வொரு செயலும் திரும்ப திரும்ப அதை அனுபவிச்சாகணும், தீர்த்தாகணும். அதுக்குள்ளே புதுசு ஒன்று உற்பத்தி பண்ணுவோம். இந்த ரொட்டேஷனில் போயிட்டுருக்கு. நேரடியாக ஒரே ஷாட்டில் அடிக்கிற ஒரு அட்டகாசமான ஒரு டெக்னிக் தான் விபாசனா. அதை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, எடுத்தோடனே எல்லாராலையும் விபாசனா பயிற்சி பண்ண முடியாது. ஒரு பங்காள அடிகளார்கிட்ட போகக்கூடிய ஒரு ஒரு காவடி தூக்கிட்டு போகக்கூடியகிட்ட, ஒரு முளைப்பாரி கட்டி எடுத்துகிட்டு போகிறவங்ககிட்ட, ஒரு பூக்குழி முதிக்கிறவங்ககிட்ட, ஒரு கெடா வெட்டுறவங்ககிட்ட கொண்டு விபாசனா கொடுத்தா அவனுக்கு புரியாது. அவனோட மனம் அமைப்பு அப்படிதான் இருக்கு, அந்த செட்டப்பில் தான் இருக்கு. சிவன் கோயிலை போய் சுத்தம் பண்ணுறவங்ககிட்ட, காசி வரைக்கும் நடந்து போகிறவங்ககிட்ட, நிறைய மாலைகளை போட்டுக்கிட்டு காவியை கட்டிக்கிட்டு எல்லாம் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சேவை பண்ணுறவங்ககிட்ட விபாசனா போய் சொன்னால் புரியாது.
அக ஆராய்ச்சி பண்றவங்ககிட்ட, ஞானத்தை தேடுறவங்ககிட்ட ஒரு குரு மாதிரி இன்னொரு குரு, இன்னொரு குரு, இன்னொரு குரு, இன்னொரு குரு, குரு குருவாக போயிட்டு மதம் மதமாக மாறி அதில் நூல்களை படித்து நிறைய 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 விஷயங்களை தேடி தேடி அலையிறவங்கள்ட்ட விபாசனா கொண்டு கொடுத்தா அவனுக்கு புரியாது. இதெல்லாம் தாண்டி, இதெல்லாம் பக்தி யோகா, கர்ம யோகா, ஞான யோகா சம்பந்தப்பட்டது. இதை தாண்டி ராஜயோகா, இதுதான் மேட்ரு. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான், சூட்சுமத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான். இப்ப இந்த பிரபஞ்சத்தோட சூட்சுமத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான். என்ன நடக்குது ஏது நடக்குது தெரிஞ்சு போச்சு. ஆனா இன்னும் உணரல, அறிவு ரீதியா தெரிஞ்சு போச்சு. அவனுக்குள்ள இன்னும் அது நடக்கல. அதற்கான வழி அவன் கண்டுபிடிச்சிட்டான், இதுதான் தெரிஞ்சிச்சு அவனுக்கு. அவன் பயிற்சி பண்றான். பல பிறப்புக்கு அப்புறம் அவனுக்கு இது செட் ஆகும். அந்த மாதிரி மனிதர்களுக்கு மட்டும் செட் ஆகக்கூடியது. அதனாலதான் காவடி தூக்க கூப்பிட்டோம்னா, ஐயப்பங்களுக்கு மாலை போட கூப்பிட்டோம்னா கும்பல் வரும். விபாச்சனாக்கு எங்கேயுமே கும்பல் வராது. விபாச்சனாக்கு சாப்பாடு போட்டு அட்டாச்சு டாய்லெட் பாத்தோட தனி ஒரு ரூம் கொடுத்து பத்து நாள் சாப்பாடும் கொடுத்து தங்க வைக்கிறாங்க, பயிற்சி கொடுக்குறாங்க. ஒருத்தரும் போக மாட்டாங்க. ஆனால் காவடி தூக்க, பூக்குழி இறக்க, மாரியம்மன் வெட்ட, கெடா வெட்ட கூப்பிட்டீங்கன்னா கும்பல் ஏகப்பட்டது வரும். ஏன்னா மக்களோட மன அமைப்பு அப்படி. அதெல்லாம் தாண்டி தாண்டி தான் வரணும். சிறந்த மனிதர்கள் மட்டுமே விபாச்சனா பயிற்சி பண்ண முடியும். எல்லாராலையும் பயிற்சி பண்ண முடியாது. காரணம் புரியாது, சொல்லக்கூடிய விஷயம் அவங்களுக்கு புரியாது. ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற ஒரு எல்கேஜி படிக்கிற குழந்தை எடுத்து E equal M C square வந்து டெஃபினேஷன் கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு புரியாது. அது அதான் சொல்லித்தரணும். படிப்படியாக தான் மேலே வந்து சொல்லிக் கொடுக்க முடியும். அவ்வளோ ஒரு அற்புதமான பயிற்சி. அப்படி எல்லாம் கண்டுபிடிச்சி தெரிஞ்சு அறிஞ்சு ஒருத்தன் வந்து பயிற்சி பண்றான்னா அவனால் அந்த பயிற்சியை கரெக்டாக பண்றது ரொம்ப சிரமமான ஒரு செயல். இல்லை அதையும் மீறி அவன் கரெக்டாக கண்டுபிடிச்சி கரெக்டாக பயிற்சி பண்ணிட்டானா பல ஆண்டுகள் பயிற்சி பண்ணிட்டு இருப்பான். அதுக்கு மேலே ஒரு எசன்ஸ் அவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். ஒரு கிரீஸ் இருக்கணும். வண்டி ஓடிட்டு இருக்கும்போது கிரீஸ் இருக்கணும். இல்லைன்னா சத்தம் வரும், வண்டி போய் ரீச் ஆக முடியாது. அது ஒரு கிரேஸ் தேவைப்படும். அதான் நம்ம ரிவேஸ் ப்ராசஸ் கொண்டாடுறோம். அவன் வந்து காவடி தூக்கிட்டு இருந்தாலும் சரி, பூக்குழி ஏறினாலும் சரி, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டாலும் சரி, முளைப்பாரி எடுத்துட்டு போனாலும் சரி, அவனை முதல்ல என்ன பண்றோம், அந்த கிரேஸ் இறக்கிடுறோம். கிரீஸை முதல்ல கொண்டாந்து அவன் மேலே தொடவிடுறோம். அதுதான் சடோரி. கிரீஸ் அவன் டேஸ்ட் பண்ணிடுறான். பக்தி யோகத்தில் இருந்தாலும் சரி, கர்ம யோகத்தில் இருந்தாலும் சரி, அவன் ஞான யோகத்தில் இருந்தாலும் சரி, ராஜயோகம் பயிற்சி பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதை தாண்டின ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேஸ்ட் பண்ண வச்சிடறோம். அவன் டேஸ்ட் பண்ணிட்டான், என்னெல்லாம் தெரியாது. காவடி தூக்கிட்டு ஆட தெரியும், புக்கில் இறந்து தெரியும் அவனுக்கு. ஆனால் அந்த சீக்கிரட்லாம் தெரியாது அவனுக்கு, விளக்கமெல்லாம் சொல்ல தெரியாது. ஆனால் அதை உணர்ந்துட்டான், உள்ளுக்குள்ள நடந்து போச்சு. ஒருத்தன் ஒரு லட்சம் வருஷமா பிறந்து பிறந்து இருந்து இதெல்லாம் தாண்டி தாண்டி ஒன்று ஒன்றையும் பண்ணி பண்ணிட்டு வரான். எவ்வளோ முடியுமோ காவடி எடுத்துட்டான், எவ்வளோ முடியுமோ கடை வெட்டிட்டான், எவ்வளோ முடியுமோ பூக்குழி இறங்கிட்டான், எல்லாம் பண்ணிட்டான். அப்புறமா சேவை பண்ணான், சிவபக்தனா மாறினான். அப்புறம் தேடி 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 நிறைய நாலேஜ் கற்றுக்கிட்டான். தனக்கான வழியும் கண்டுபிடிச்சிட்டான். அந்த வழியில அவன் பயிற்சியும் பண்ணுறான். பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கான், பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கான், தோற்று போயிட்டே இருக்கான், தோற்று போயிட்டே இருக்கான். ஏன்னா கிரேஸ் இறங்கல.
அந்த கட்டத்தில் ஈகோ வளர்ந்துக்கிட்டே இருக்கும். பதினாலு வருஷம் சபரிமலைக்கு போயிட்டு குருசாமியானாவே எவ்வளோ ஈகோ இருக்குது. பதினாலு வருஷம் நான் போயிட்டேன், அஞ்சு வருஷம் போயிட்டேன், எவ்வளோ ஈகோ முளைக்குது. அதெல்லாம் தாண்டி அவன் வந்து ஒரு சூட்சுமத்தெல்லாம் தெரிஞ்சு உன்னை கட்டுக்கிட்டு அதை பயிற்சி பண்ணா அவனுக்கு எவ்வளோ ஈகோ வரும். அந்த ஈகோ தான் பிரச்சனை. அது ஈகோ இருக்க வரைக்கும் அந்த கிரேஸ் வராது. ஃபுல்லாக வளர்த்துட்டான், அதனால் அழிச்சு தொலைவும் முடியாது. டிஎன்ஏல பதிவஞ்சு பிறக்க பிறக்க அந்த நாலேஜ் வந்துகிட்டே தான் இருக்கும் கூரை. அந்த சிக்கலில் போய் மாட்டிக்கிறான். அதனால தான் எவனாலையும் ஞானம் அடைய முடியல. ஒரு சிலர் வித்தியாசமாக யோசிச்சோம், ஏதாவது பண்ணணுமே இவனுக்கு நம்ம சாவங்காட்டி அப்படின்னு. அப்போ முதல்ல அந்த கிரீஸை பிடுங்கி மேலே தொடங்கி விட்டுருவான். மேலே கற்றுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, அறிஞ்சிக்கிறதெல்லாம் ஒன்றும் புரிஞ்சுக்கிறதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அவனுக்குள்ள உணர வச்சிரு. சொல்ல முடியாத ஒன்றை பார்த்து நான் சொல்கிறான்னா வாய் இந்த பிள்ளை சொல்ல சொன்னா சொல்ல தெரியாது, உள்ள என்ன பண்ணுதுன்னு சொல்ல தெரியாது. ஆனால் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்குது, ஏதோ ஒன்று நடந்துகிட்டு இருக்குது, பயங்கரமாக இருக்குது. அதுதான் அவனுக்கு கிடைக்காம போனது. அதை முதல்ல உணர வச்சுட்டு அப்புறம் அப்படியே கீழே இறக்குறோம். இது நான் கொடுத்துருக்கேன் உனக்கு, இதோட சேர்த்து நீ இதை பயிற்சி பண்ணினா உன்னாலே ஞானம் அடைஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்றது தான் அந்த விபாசனா கொடுக்குறோம். விழிப்புடன் கூடிய ஆனந்தமே வாழ்வின் உச்சம் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு தெரிஞ்ச விதத்துல, நமக்கு தெரியாம வேற ஏதாவது இருக்கலாம். நம்மளோட அனுபவத்துல நம்ம உணர்ந்ததுல அந்த வார்த்தையை நம்ம சொல்றோம். மனிதனோட வாழ்க்கை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரம் நீ விழிப்போட இருக்கணும், எதோடையும் ஒட்டாம சாட்சி பாவமா இருக்கணும். அதுக்கு பேர் தான் விழிப்பு. உனக்கு தெரியாம எதுவும் நடக்கக்கூடாது, உனக்கு தெரியாம உன் இதயம் துடிக்கக்கூடாது, உனக்கு தெரியாம உன் மூச்சு காத்து உள்ள போயிட்டு வெளியில வந்துடக்கூடாது, உனக்கு தெரியாம பிரெயின் பீட் இருக்கக்கூடாது, உனக்கு தெரியாம பிளட் சர்க்குலேஷன் இருக்கக்கூடாது, உனக்கு தெரியாம எதுவுமே நடக்கக்கூடாது. எல்லாத்தையும் நீ பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆனா எது கூட அட்டாச் ஆகக்கூடாது. அதுக்கு பேர் தான் விழிப்பு.
என்ன புண்ணியம் செய்தேனோ.